லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் டூ வரும் ஜூலை பனிரெண்டு முதல் திரையரங்குகளில்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
இந்த இடத்துல இருந்து தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவங்களுடைய அந்த புது வீட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்களா, அது வந்து சரி எப்படி போயிட்டு இருக்கு, என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. கொடூரமா தாக்குதல் நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து செகண்டுக்குள்ள முப்பது இடங்களை வெட்டு, அதுவும் கழுத்து பகுதியில ஒரு நாலு தடவைக்கு மேல வெட்டியிருக்காங்க. கண் பகுதி பக்கத்துல கொடூரமா தாக்கியிருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாமே ரத்தக்கரை தான். நீங்க கீழே பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த காங்கிரீட் போட்டிருக்காங்களா, அதுல வந்து நிறைய காலடி தடங்கள் இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து தாக்கிட்டு கொலையாளிகள் இந்த பக்கமா அந்த தப்பிச்சு போறது, இந்த ஓடுறது, அதுல அவங்க வந்து தற்காத்துக் கொள்றதுன்னு சொல்லிட்டு அந்த பரபரப்பான சம்பவம் இங்கேயும் நடந்திருக்கிறதாகவும் அதுல சம்பந்தப்பட்ட ஒரு நபரோட செப்பல் தான் இங்க கீழே இருக்குது. எனக்கு பின்னாடி இந்த வீட்டுல பொருத்தப்பட்டிருக்கிற இந்த ரெண்டு சிசிடிவி ஃபுட்டேஜ்ல தான் அவங்க வந்து எந்த மாதிரியான ஆயுதங்கள் வச்சிருந்தாங்க, எப்படி தப்பிச்சு போனாங்க அப்படின்ற முழு விவரமும் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் கவர் பண்ணியிருக்காங்க.
அவன் போயிட்டு இருந்தா கூட நல்லா இருந்திருக்கும்ப்பா. நான் முன்ன போகிறேன், நீ பின்ன வா, நீ தாங்கிக்கவே முடியலப்பா எங்களால்.
எண்ணற்ற இளைஞர்களை ஆயுதம் ஏந்த வேண்டாம், அம்பேத்கரின் வழியில் அறிவாயுதம் ஏந்துங்கள் என்று கூறி எங்களை எல்லாம் வளர்த்தெடுத்தவர் எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ரவுடிகளுக்கும் கட்ட பஞ்சாயத்துக்காரர்களுக்கும் இந்த காவல்துறை பாதுகாப்பை வழங்குகிறது.
நேர்களே, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா முழுக்க பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சம்பவம் நடந்த ஏரியாவுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா பெரம்பூர் ஜங்ஷன் தான். நீங்க பார்த்துட்டு இருந்தா அந்த எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணின்னு சொல்லிட்டு இந்த ரவுண்டானா இருக்கு பாத்தீங்களா, இதுதான் அந்த ஏரியா. ஸோ இதுக்கு பக்கத்துல இருக்கிற தெருவில் தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து அவருடைய அந்த புது வீட்டை வந்து செக் பண்ணிட்டு இருக்க, சரி எப்படி வேலைப்பாடுகள் போயிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஸ்கெட்ச் போட்டு இந்த மர்டரை வந்து நடத்திருக்காங்க. இந்த சம்பவத்துல எத்தனை குற்றவாளிகள் ஈடுபட்டாங்க, ஆதாரங்கள் எந்த அளவுக்கு வலுவா இருக்குது, சம்பவம் நடந்த இடம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆதாரங்கள், நிறைய விஷயங்களை இந்த நிகழ்ச்சி மூலமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. NewsGlitz கள ஆய்வை முன்னெடுத்திருக்கோம், வாங்க போலாம். அந்த எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி அந்த ஜங்ஷன்ல இருந்து டுவர்ட்ஸ் நீங்க அப்படி நேரா வந்தீங்க அப்படின்னா இந்த பந்தர் கார்டன் பிரதான தெரு, இந்த தெருவு நீங்க அடையலாம். இந்த தெருவுக்கு உள்ள இருந்து ஃபர்ஸ்ட் ரைட்டு போனோம். அந்த தெருவுக்குள்ள தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க. இப்போ நம்ம அந்த தெருவுக்கு தான் நம்ம போக போறோம். நேர்களே, பெரம்பூர் ஜங்ஷன்ல இருந்து டுவர்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ரைட் எடுத்து திரும்ப ஃபர்ஸ்ட் ரைட் எடுத்தோம் வச்சுக்கலாம். இந்த வேணுகோபால் சாமி தெருவில் வரலாம். இந்த கொடூரமான கொலை அரங்கேற்றப்பட்ட இடம் அங்க பின்னாடி தான் இருக்குது. சம்பவம் நடந்த இடத்துக்கு போகலாம் வாங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னா காவல்துறையினரால மார்க் செய்யப்பட்ட இடம் இதுதான். இந்த இடத்துல இருந்து தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவங்களுடைய அந்த புது வீட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்களா, அது வந்து சரி எப்படி போயிட்டு இருக்கு, என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் ரெண்டு பக்கத்துல இருந்தும் அட்டாக் நடந்திருக்கு. ஸோ இங்க நின்னவர் மேல கொடூரமா தாக்குதல் நடந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து செகண்டுக்குள்ள முப்பது இடங்களை வெட்டு, அதுவும் கழுத்து பகுதியில ஒரு நாலு தடவைக்கு மேல வெட்டியிருக்காங்க. கண் பகுதி பக்கத்துல கொடூரமா தாக்கியிருக்காங்க.
இந்த தாக்குதல நிலை குலைஞ்ச ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அப்படியே கீழே வந்து விழுந்திருக்காங்க. அந்த எக்ஸாக்டா அந்த ஸ்பாட் தான் இது. நீங்க பாத்தீங்கன்னா இங்க ஃபுல்லா ரத்தக்கரை இருக்கு. இந்த இடம் ஃபுல்லாமே ரத்தக்கரை தான். இங்க ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து வெட்டிட்டு கொலையாளிகள் வந்து இந்த பக்கமா தான் தப்பிச்சு போயிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்க வலது இடம் சொல்லிட்டு ரெண்டு புறமும் இருக்கு. கொலையாளிகள் ஒரே ஸ்பாட்ல தப்பிச்சு போனாங்கன்னா ஈஸியா மாட்டிப்பாங்க அப்படின்றதுனால அவங்க ஆல்ரெடி பிளான் பண்ணி ரெண்டு பக்கமா ஸ்பிளிட் ஆகி போயிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் எழலாம், ஒரு பெரிய மாநில கட்சி தலைவரை ஒரு எப்படி கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு வருடமாக அவரை வந்து கொலை செய்யவருக்கு திட்டம் தீட்டி இருக்கிறாங்க. அந்த கொலை எப்படி அரங்கேற்றப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி வசிச்ச வீடு இங்கதான், எக்ஸாக்டா எனக்கு முன்னாடி இந்த பெரம்பூர் பகுதியில தான். இப்போ அவங்க தற்காலிகமா அயனாவரத்துல இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த இடத்த இடிச்சிட்டு புது வீடு கட்டுறதுக்கு இங்க வந்து ரெனோவேஷன் போயிட்டு இருக்கு. அந்த இடத்த பார்வையிடுறதுக்காக ரெண்டு நாளைக்கு ஒருக்க மூணு நாளைக்கு ஒருக்க ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து சரி வீடு எப்படி போயிட்டு இருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஒழுங்கா போயிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இதை நோட்டமிட்ட கொலையாளிகள் வந்து சரி அவர் வந்து ஆளுங்க அதிகமா இல்லாம இந்த தெருவுல வந்து அவர் மட்டும் ஒரு ரெண்டு மூணு ஆள் கூட வருவாங்க அப்படின்றத பக்காவா நோட்டம் போட்டு இன்னைக்குன்னு, அதாவது அந்த வெள்ளிக்கிழமைன்னு பார்த்து செலக்ட் பண்ணி வெட்டியிருக்கிறாங்க. நீங்க கீழே பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த காங்கிரீட் போட்டிருக்காங்களா, அதுல வந்து நிறைய காலடி தடங்கள் இருக்கு. சம்பவத்தை நேர்ல பார்த்த ஒரு சில மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து தாக்கிட்டு கொலையாளிகள் இந்த பக்கமா அந்த தப்பிச்சு போறது, இந்த ஓடுறது, அதுல அவங்கள இருந்து தற்காத்துக் கொள்றதுன்னு சொல்லிட்டு அந்த பரபரப்பான சம்பவம் இங்கேயும் நடந்திருக்கிறதாகவும், ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூட வந்து ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய உதவியாளர்களோ யாருன்னு சரியா தெரியல. அவங்களும் வெட்டுக்காயம் ஏற்பட்டிருக்கு. அவங்க வந்து தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு வந்து தலையில வெட்டுக்காயம் ஏற்பட்டிருக்கு. அதுல சம்பந்தப்பட்ட ஒரு நபரோட செப்பல் தான் அங்க கீழே இருக்குது. ஆமா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து கொலை செய்யப்படும் போது நீங்க இங்க இருந்தீங்களா? நீங்க எந்த ஏரியாவை சேர்ந்தவங்க?
பக்கத்து சந்தில் இருக்கிறோம். ஆனால் அவருக்கு த தெருவுக்கே தங்கம்ப்பா. எங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அவர் தான்ப்பா செய்வார். எல்லாமே எல்லாமே செய்வார். அவரை கேட்டால் நாங்கள் அவர் இல்லைன்னு சொல்ல மாட்டார். எல்லாமே செய்வார்ப்பா. எங்களுக்கு எங்கள் பையன் இறந்துட்டான் இருபத்தேழு வயசில். ரெண்டு குழந்தைங்க இருக்குது. அவங்க புளியாந்தோப்பில் இருக்கிறாங்க ரெண்டு குழந்தைங்க. மருமக இருக்கிறா. ட்ரெயின் இதில் இறந்துட்டான். எல்லாம் போய் நான் மாயாவதிக்கிட்ட போய் எல்லாம் பேசி நான் வாங்கி கொடுக்குறேன்க்கா அப்படின்னு சொன்னார். ரீகன் அமுச்சு வச்சு ரீகனும் வந்து எல்லாமே செஞ்சு எங்களுக்கு கோர்ட்டில் குழந்தைங்களுக்கு காசு போட்டாங்கப்பா. அது எல்லாம் லட்சம் வந்தது. குழந்தைங்களுக்கெல்லாம் காசு போட்டு கோர்ட்டில் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி வட்டி எடுக்கிற மாதிரி பண்ணாருப்பா. இப்போ நாங்கள் யாரை போய் கேட்க கேட்போம்ப்பா?
ஏன்னா நீங்க பக்கத்து தெருவை சேர்ந்தவங்க தானே. அந்த கொலை நடந்தப்போ பெரிய பரபரப்பாயிடுச்சு இந்த இடமே. அது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே. அப்போ நீங்க வந்தீங்களா, வந்து பார்த்தீங்களா?
ஆ வந்து பார்த்தோம்ப்பா. காலையில் கூட வந்து இங்கே தான்ப்பா இருந்தோம். நேற்றெல்லாம் இங்கே தான் இருந்தோம். நேற்று சாயந்தரம்லாம் இங்கே தான்ப்பா இருந்தோம். நான் போயிட்டு இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கோம்ப்பா. நான் முன்ன போகிறேன், நீ பின்ன வானிட்டு தாங்கிக்கவே முடியலப்பா எங்களால்.
இதுல கொடூரமான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே உளவுத்துறையில இருந்து இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வந்து நிறைய அச்சுறுத்தல்கள் வந்துட்டு இருக்கு, அவருக்கு உயிர் பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாதங்களா சொல்லிக்கிட்டே இருக்காங்களாம் அவங்களுடைய ஆதரவாளர்களுக்கும் கட்சி சார்ந்த நிர்வாகிகளுக்கும். இதுல மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உளவுத்துறை, நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரு? உளவுத்துறையும் போலீஸ் அதிகாரிகளும் தான். ஒரு மிகப்பெரிய மாநில கட்சி தலைவருக்கே ஒரு பாதுகாப்பு கொடுக்க தவறிட்டாங்க போலீஸ், அதனாலதான் இந்த கொலை நடந்திருக்கு, இதுக்கு போலீஸ்காரங்களும் ஒரு உடந்தை, நீங்க பாதுகாப்பு கொடுக்க தவறிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
காவல்துறை கூறுகிறது கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக அவருக்கு தட்டன் இருக்கிறது என்று. காவல்துறை ஏன் அவர்களுக்கு அவருக்கு எங்க அண்ணனுக்கு பாதுகாப்பு கொடுக்க தவறினார்கள்? மூன்று மாதமாக நாங்கள் தகவல் அளித்தோம் என்று கூறுகிறார்கள். மூன்று மாதம் தகவல் அளித்தீர்கள், ஆனால் எங்க அண்ணனை, இந்த மாநில தலைவரை, ஒட்டுமொத்த தலித் மக்களின் தலைவரை பாதுகாக்க அளிக்க நீங்கள் தவறிவிட்டீர்கள்.
நாடு முழுக்க கேட்கப்படக்கூடிய கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், அது எப்படிங்க இது ஒரு குறுகலான தெரு, மக்கள் அதிகமான நடமாட்டம் இருக்கக்கூடிய தெரு, இந்த தெருவில் ஒரு மாநில கட்சி தலைவரை வெட்டியிருக்காங்கன்னா எப்படி அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு துணிச்சல் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சம்பவம் நடந்தப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அஞ்சே முக்கா இருக்குங்க, ஆல்ரெடி கொஞ்சம் இருட்டிருச்சு, அதுவும் இல்லாம லைட்டா சாரல் வேற, ஸோ பொதுமக்கள் மழையில ஏன் வெளில வரேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அதனால தெருவில் யாரும் பெருசா நடமாட்டம் இல்லை. இந்த சந்தர்ப்பம் அவங்களுக்கு வந்து அந்த கொலையாளிக்கு வந்து இன்னொரு சான்ஸ் அமைஞ்சிருச்சு. ஏற்கனவே ரெடியா இருந்தவங்க ஆளுங்க யாருமே இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல வச்சு கொடூரமான தாக்குதல் நடத்திருக்காங்க. அதனாலதான் இந்த தெருவில் யாருமே இல்லை, யாராலையும் பார்க்க முடியல அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாங்க.
ஒரு எச்சரிக்கையாக தான் நம்ம அதை பார்க்கணும். இது வந்து ஒரு அச்சுறுத்தல் தான். ஒரு சமூகத்துக்காக இயங்குறவங்க, மக்களுக்காக இயங்குற ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவருக்குமான ஒரு அச்சுறுத்தல் தான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்களோட படுகொலை அப்படிங்கிறது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலித் சமூகத்திலேருந்து ஒரு தலித் மக்கள் விடுதலைக்காக போராடுற ஒரு நபர், மனிதர், கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக மக்கள் பணி செஞ்சுட்டு இருந்த ஒரு நபர், அவரோட வீட்டு முன்னாடியே இவ்வளோ நெருக்கடியாக மக்கள் வசிக்கிற இந்த இடத்துலையே நடந்திருக்கு அப்படின்னா அதை நிச்சயமாக ஏற்றுக்கவே முடியல.
எண்ணற்ற இளைஞர்களை ஆயுதம் ஏந்த வேண்டாம், அம்பேத்கரின் வழியில் அறிவாயுதம் ஏந்துங்கள் என்று கூறி எங்களை எல்லாம் வளர்த்தெடுத்தவர் எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இன்றைக்கு இந்த தலித் சமூகத்தில் பிறந்ததற்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் பலவித அடக்குமுறைகளுக்கும் வன்கொடுமைகளுக்கும் ஆளாகி கொண்டிருக்கிறோம். எங்களை போன்ற கள போராளிகளுக்கு இந்த காவல்துறை பாதுகாப்பு அளிக்க தவறி விடுகிறார்கள். ஆனால் ரவுடிகளுக்கும் கட்ட பஞ்சாயத்துக்காரர்களுக்கும் இந்த காவல்துறை பாதுகாப்பை வழங்குகிறது. அந்த உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து தூக்கிலிட வேண்டும். வீர வணக்கம், வீர வணக்கம். எங்களின் வழிகாட்டி எங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து அவங்களுடைய பாதுகாப்புக்காக இருபது லட்ச ரூபா மதிப்புடைய ஒரு துப்பாக்கி இன்டர்நேஷனல் லைசன்ஸோட வாங்கி வச்சிருக்கிறதாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் அதுக்கான லைசன்ஸ் இருக்கிறதாகவும் காவல்துறையிலேருந்து ஒரு தகவல் தெரிவிக்கிறாங்க. எப்பவுமே தான் பாதுகாப்புக்காக கூட வச்சிருக்கிற அந்த துப்பாக்கியை சரி நம்ம புதுசா வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம், அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்றக்காக தான் இந்த பெரம்பூர் பகுதிக்கு வந்திருக்காங்க. நம்ம ஏரியா, நம்ம கட்சி ஆஃபீஸ் இருக்கிற இடம், நம்ம வீடு இருக்கிற இடம், இங்க என்ன நடந்துற போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில, மக்கள் மீது இருந்த நம்பிக்கையில அவர் வந்து அவருடைய துப்பாக்கியை கார்ல வச்சுக்கிட்டு கூட ரெண்டு அசிஸ்டன்ட் அவங்க கூட இருக்கிறவங்க அவங்கள மட்டும் கூட்டிட்டு வந்ததா ஒரு தகவலும் சொல்றாங்க.
இன்னும் அவரு கன் திருப்பி நம்மகிட்ட பதிமூணாம் தேதி ஜூன்ல திருப்பி வாங்கிட்டாரு. ஸோ ஒரு அவருக்கு ப்ராப்பர் கன் லைசன்ஸ் இருக்கு. அது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் ரினியூ பண்ணிட்டாங்க. ஸோ மார்ச் மாதத்தில் நம்ம மாடல் கோட் கண்டக்ட் இருக்கும்போது ஆன் அண்ணா ஆர்மரி மவுண்ட் ரோடில் சரண் பண்ணாரா. பட் திருப்பி பதிமூணாம் தேதி எலெக்ஷன் முடிச்ச அப்புறம் அவர் வாங்கிட்டார். ஸோ அந்த வெப்பன் அவருடைய பொசிஷன்ல இருக்கு.
கொலையாளிகள் சரி அவர்கிட்ட துப்பாக்கி இல்லை, நடமாட்டம் இல்லாத ஒரு இடம், லைட்டா சாரல் வேற போய் இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு ரெடியா இருந்த கத்தி எடுத்து பயங்கரமா தாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து செகண்ட்ல முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை ஆழமான வெட்டுக்காயங்கள் பதிஞ்சிருக்கிறதா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லையும் சொல்லியிருக்காங்க. இந்த கொடூரமான தாக்குதலை அவங்க அரங்கேற்றிட்டு அந்த கொலையாளிகள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வழியா தான் தப்பிச்சு போயிருக்காங்க. நீங்க பார்த்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அங்க தெரியுது பாத்தீங்களா, அந்த வீட்டுல இருக்கிற சிசிடிவி கேமரால தான் எடுக்கப்பட்டது. இந்த வழியா அவங்க தப்பி ஓடும் போது எனக்கு பின்னாடி இந்த வீட்டுல பொருத்தப்பட்டிருக்கிற இந்த ரெண்டு சிசிடிவி ஃபுட்டேஜ்ல தான் அவங்க வந்து எந்த மாதிரியான ஆயுதங்கள் வச்சிருந்தாங்க, எத்தனை பேர் வந்தாங்க, எப்படி தப்பிச்சு போனாங்க அப்படின்ற முழு விவரமும் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் கவர் பண்ணியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ரெண்டு சிசிடிவி ஃபுட்டேஜ், அதாவது ஃப்ரண்ட்ல ஒன்று பேக்ல ஒன்று. கொலையாளிகள் அதாவது எட்டு பேர் கொண்ட கும்பல் ஆம்ஸ்ட்ராங் அவரை வந்து வெட்டிட்டு இந்த வழியா தப்பிச்சு போகும்போது அவங்கள அந்த ஃப்ரண்ட்ல இருந்து எடுத்தது அந்த சிசிடிவி கேமரா. அதே சமயம் அந்த கொலை பண்ணிட்டு ரெண்டு குழுவா, அதாவது ஒருத்தர் வந்து இந்த பக்கமும் இன்னொரு பைக் வந்து இந்த பக்கமும் பிரிஞ்சு போயிருக்காங்க. அதை கவர் பண்ணது எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், அதாவது ஃப்ரண்ட் பேக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் கவர் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் இதுல வந்து வலது பக்கமா பைக்ல ஒரு நபர்களும் அந்த ரெண்டு பேரும், இடது பக்கமா நபர்களும் பிரிஞ்சு போயிருக்கிறாங்க. இதுல வலது பக்கம் போனீங்க அப்படின்னா பகுஜன் சமாஜ் கட்சியோட ஆபீஸ் அங்கதான் இருக்குது. அது தெரிஞ்சுமே நபர்கள் பக்கவா திட்டம் போட்டு இதை கடந்து போயிருக்கிறாங்க. ஒரே வழியில தப்பிச்சு போனா ஈஸியா பிடிச்சிருவாங்க, மாட்டிப்போம் அப்படின்ற ஆல்ரெடி ஸ்கெட்ச் போட்ட அவங்க ஒரு டீம் இந்த பக்கமாவும் ஒரு டீம் இந்த வலது பக்கமாவும் போயிருக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, வலது பக்கமா போன டீமுக்கு இங்க பகுஜன் சமாஜோட கட்சியோட ஆபீஸ் இருக்கிறது நல்லாவே தெரியும், தெரிஞ்சே போயிருக்காங்க அப்படின்னா இவங்க பல வருடங்களாக ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. இதுல ரொம்ப வேதனை தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த குழந்தைக்கு இப்ப ரீசெண்டா தான் மார்ச் பதினாலு தான் அந்த ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து பிரம்மாண்டமா செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த செலிப்ரேஷனோட அந்த போட்டோஸ் ஆகட்டும், ஆல்பம் ஆகட்டும், அதெல்லாம் ரிசீவ் பண்றதுக்குள்ளேயே இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. பொதுமக்களும் சரி, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது முழுக்க முழுக்க அரசியல் கொலை, ஒரு தலித் மக்களுடைய உயர்ந்த தலைவன் வந்து பெரிய இடத்துக்கு வந்துடக்கூடாது, பெரிய ஆள் ஆயிடக்கூடாதுன்றக்க திட்டம் போட்டு கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஆனா காவல்துறையினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து அரசியல் கொலை கிடையாது, இது முழுக்க முழுக்க திட்டமிட்ட பழிவாங்கும் கொலை மட்டுமே. ஏன் அப்படின்னா ஆற்காடு சுரேஷோட கொலை வழக்குல ஏதோ ஒரு வகையில ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னும், அதுக்கு பழிக்கு பழியாக அண்ணனை கொலை பண்ணிட்டாங்கன்னு தம்பி ஆற்காடு பாலு அவர்கள் வந்து திட்டம் போட்டு எட்டு பேர்த்த ரெடி பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க.
இது வந்து பழிக்கு பழி கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாங்க. ஸோ ரெண்டு தரப்பும் வெவ்வேறு விதமான காரணங்களை சொல்றாங்க. பொதுமக்களாகிய நீங்க உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் டூ வரும் ஜூலை பனிரெண்டு முதல் திரையரங்குகளில்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.